இப்போ தளபதியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாரையும் கவர்ந்துருக்கு.
சரி சார்.
அவருடைய பெருந்தன்மைக்கு அடையாளம் பலவற்றை சொல்லலாம்.
நிச்சயம்.
இன்றைக்கி ஓப்பனாக சொல்கிறேன், விஜயகாந்தனுடைய மறைவு வந்து யாருமே எதிர்பார்க்கல.
ம்.
அவர் வந்து நான் நானே கூட எதிர்பார்க்கல.
சரி சார்.
அவர் மறைந்த உடனே ஸ்டேட் ஹானர்னார்.
கண்டிப்பா.
இப்போ நான் நினச்சி பார்க்குறேன், அஞ்சு முறை சீஃப் மினிஸ்டராக இருந்தார் கலைஞர், பதிமூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவருக்கு வீடு தேடி போய் எடப்பாடி கிட்ட எங்கள் தலைவருடைய குடும்பம் தளபதியுடைய தலைமையில் போய் கேட்டாங்க. போகும்போதே எங்களுக்கெல்லாம் தெரியும் கொடுக்க மாட்டார் எடப்பாடின்ட்டு. ஆனால் முடியாதுன்னு மறைக்க மறைக்க சொல்லி அனுப்பிச்சார். கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கி இன்றைக்கி பண்ணோம். ஆனால் நான் கலைஞரோட விஜயகாந்தை கம்பேர் பண்ணலை, அதுவும் இன்றைக்கி அதெல்லாம் பேசுகிறது சரியாக வராது.
சரி சார்.
ஆனால் யாருமே கேட்கல. போய் பார்த்துட்டு வந்தோடனே பட்டுன்னு டிக்ளேர் பண்ண. அதுதான் ஒரு பெரிய தலைவருக்கு அடையாளம். அதே மாதிரி எல்லா தலைவர்களுக்கும் இப்போ அவர் கொடுத்த அந்த மரியாதைங்கிறது வந்து தமிழ்நாட்டில் அந்த அரசியல் பெருந்தன்மை இருக்குது, இந்தியாவுக்கே வழிகாட்டுதுங்க. மற்ற மாநில சீஃப் மினிஸ்டர்களும் இந்த மாதிரி எதிர்கட்சிகளை நம்ம தாக்கி பேசுகிறவங்களும் விமர்சித்தா கூட அவங்களுடைய பொலிட்டிக்கல் கரியரை ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு உரிய மரியாதை இறுதி காலத்தில் செலுத்தணுன்றதுக்கு ஒரு வழிகாட்டி போல் தளபதி அமைஞ்சு அமைஞ்சிட்டார்.
நிச்சயம். நிச்சயம்.
அது மட்டும் இல்லை, அந்த இட நெருக்கடின்னு உடனடியாக
ம். தீவுத்திடல்.
தீவுத்திடலை கொடுத்து அங்கே போலீஸை வச்சு ஆர்கனைஸ் பண்ணி இறுதி ஊர்வலம் போயிட்டுருக்கு.
ம். ஆமா.
அவங்க ஃபேமிலியோ அவங்க கட்சிக்காரங்களோ யாரும் கேட்கல. ஆனால் இங்கே வந்து எல்லாரும் கேட்டு கூட முடியாதுன்னு கோர்ட்டில் கோர்ட்டில் வந்து கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி ஒத்த காலில் வச்சு இங்கே இருக்கிற அட்வொகேட் ஜெனரலை வச்சு கூட வாதாடாமல் அதுக்குன்னு ஒரு தனி வக்கீலை பல லட்சம் ரூபாய் கொடுத்துன்னு வந்து, அது மட்டும் இல்லை, இங்கே ஆர்டர் கொடுத்துட்டா ரொம்ப பேருக்கு இந்த ரகசியம் தெரியாது.
ம். ம்.
இங்கே ஆர்டர் போட்டுருவார் அந்த ஜட்ஜின்னு தெரிஞ்சு சுப்ரீம் கோர்ட்டில் காலையில் பத்து மணிக்கெல்லாம் ஃபைல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டாங்க நைட்டோட நைட்டாக.
ஓ! ஓ!
ஏன்னா பத்து மணிக்கு மென்ஷன் பண்ணால் தான் அன்றைக்கி அந்த கேஸ் ஹியர் பண்ண முடியும்.
சரி சார்.
ரெடியாக இருந்துட்டாங்க எல்லாரும். அது ஒரு பெரிய சீனியர் அட்வொகேட் ஏறத்தாழ முப்பது நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே ஃபீஸ் கொடுத்து அன்றைக்கி ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓ! சரி.
இங்கே ஆர்டர் போட போகிற அந்த ஜட்ஜின்னு ஸ்மெல் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவர் பேசின இது சரி, இந்த வழக்கை நான் தள்ளி ஒரு வாரம் தள்ளி போட்டோமா, நாளைக்கு இந்த கொடுக்க வழக்கை முடிக்கலைன்னா உள்நாட்டு போர் வரும் அப்படின்னு அந்த ஜட்ஜி சொன்ன பிறகு எப்படி இடம் கொடுத்துருவாங்க தெரிஞ்சு உடனடியாக வந்து சிப்பட்டு இரவு இரவோட இரவாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஓ! ஓ!
பத்து மணிக்கு ஃபைலிங்க்கு இங்கே காலையில் ஆர்டர் கொடுத்தாங்க.
சரி சார்.
நல்ல வேளையாக நாங்கள் சாமர்த்தியமாக அந்த வந்து அந்த பத்தே கால் வரலும் வழக்கு இழுத்ததனுடைய விளைவு அங்கே மென்ஷன் பண்ண முடியல.
ஓஹோ!
இல்லைன்னா கலைஞர் கிடச்சிருக்காது. அவ்வளோ தூரம் பண்ணார் இந்த எடப்பாடி. பண்ணாரா இல்லையா?
நிச்சயமா.
இதை பத்திரிகையெல்லாம் கூட பெருசாக போடலை. காரணம் என்ன, கலைஞருக்கு இடம் கிடச்சிது அப்படின்ற ஒரு செய்தியோடு நிறுத்திட்டாங்களே தவிர இவ்வளோ நடந்த பின்னணியே யாரும் எழுதலை.
ம். இது மட்டுமே இருந்தது.
நடந்ததா இல்லையான்னு எடப்பாடி சொல்லட்டும். நான் உங்கள் மூலமாக அவருக்கு சேலஞ்சே பண்ணுறேன். சுப்ரீம் கோர்ட்டில் இங்கே ஆர்டர் போட்டால் ஸ்டே வாங்குறதுக்கு நடவடிக்கை எடுத்தாரா இல்லையா எடப்பாடின்னு சொல்லட்டும், நான் ப்ரூவ் பண்ணுறேன்.